Hi friends, welcome back to N N Twin Bro Tamil channel. நான் உங்களோட நிதிஷ்.
நான் உங்களோட நிதின்.
இப்போ நம்ம ஒன்று இருக்குது ஐக்கியா. இதுதான் அந்த ஐக்கியா. அதுக்கப்புறம் இதான் இந்த ஐக்கியா சரிய பெரிய கடை. இதான் பார்த்தீங்கன்னா ஐக்கியாவோட மேப் தான். இதான் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இப்படி இருக்கும். நாங்கள் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கோம். இது செகண்ட் ஃப்ளோரு, தேர்ட் ஃப்ளோரு. அப்புறம் பா- பார்த்தீங்கன்னா இது இது என்னன்னா நம்ம பென்சில். அப்புறம் வந்து இது எதுக்குன்னா நம்ம ஏதாச்சும் நோட் பண்ணி வச்சுக்கலாம். அதான் ப்ரைஸ் எங்கே அப்படின்னு இருக்கு. அதெல்லாம் இது பென்சில் நம்ம எழுத. அதுக்கப்புறம் இது இது பார்த்தீங்கன்னா அவ்வளோ இன்ச்சஸ் நம்ம அளவு தான் பார்க்கணும்னா பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கு தான் இது. இது லைட் செக்ஷன். பார்த்தீங்களா அவ்வளோ அமேசிங்காக இருக்குது லைட்ஸ்லாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு லைட் தான். இந்த லைட்ஸ் அப்படின்னா நம்ம ஏதாவது கோல்டன் லைட் மாதிரி இருக்குது. ஏதாச்சும் நம்ம ஏதாவது ஃபிட் பண்ணுறதுன்னா இந்த லைட்டு. இங்கே எவ்வளோ லைட்ஸ் இருக்குது மாதிரி கிட்டத்தட்ட பாருங்க.
பாத்தீங்களா?
எவ்வளோ அமேசிங்காக இருக்கு. What mood are you looking for? What mood? இந்த லைட் பேரே மூட் லைட்டு. அதனால மூடு. இந்த லைட் பேரே மூட் லைட் தான். அதனால இப்படி இந்த மூட் லைட் பேர் மூட் லைட்.
ஆமா, இந்த
பார்த்தீங்கன்னா லைட்ஸ்க்கு இது ஒரு டைப் ஆஃப் லைட் தான். மூட்லாம் கொடுத்துருக்காங்க.
ம்.
நான் இது டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, அதனால காட்டினேன். இது லேம்ப்பு கிரே. இது பாருங்க, இந்த லைட்டு பாருங்க, பிளேட்டு மாதிரி. இதுல ஒரு பிளேட்டை வச்சா
Guide the reception, one small area of Rosa.
மாதிரி.
Please find the nearest IKEA coworker and ask them to guide reception.
அப்ப இந்த Light நம்ம எப்படி வேணா லேண்டன் லேண்டன் மாதிரியே இருக்குது. இது இந்த லைட்டோட ஷேப் ஷேப் வச்சு ஏதோ கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஓ ஓ காற்று சொல்லி கண்ணாடி வச்சு மேக் பண்ணியிருக்காங்க. இங்க இங்க இருக்கு. இது வா- இது இந்த மாதிரி ஒண்ணு பாத்தீங்களா? இது பாருங்க, பேப்பர் லைட் மாதிரி ஒண்ணு இருக்கு அக்கா. பேப்பர் லைட் மாதிரி ஒரு க்ரீன் கலர் லைட். அது பாருங்க, ஒரு மெட்டல் லைட் இருக்கா? வாங்க, இன்னும் வச்சுட்டு போறோம். இந்த ஷேப்ல தானே இருக்கும். இந்த பாருங்க,
வாவ்,
இன்னும் இன்னொரு கூட இருக்குது.
சூப்பர்.
சூப்பரா இது ரொம்ப சூப்பரா.
ம். ஓகே.
இது பாருங்க, இப்படி நார்மலா அக்கா. இப்போ இது பண்ணா
வாவ், ஃப்ளவர் மாதிரி இருக்கு.
இதான் கம்ஃபர்ட் ஹால் சிட்டிங். இது ஹால். இதுல உட்காந்துட்டு கம்ஃபர்டபுளாக உட்காந்துட்டு டிவி பார்க்கலாம். வாங்க, இது பாருங்க, இது இனியா கியூட்டாக்கா. இதை பாருங்க.
இப்போ நம்ம வந்திருக்கிறது ஹால் செக்ஷன். ஹால் செக்ஷனில் என்னென்னா இருக்கும்னா டிவி, டிவி ஸ்டாண்டு அதெல்லாம் இருக்கும். அதான் ஹால் செக்ஷன். இங்கே பாருங்க, இது ஹால், இதுவும் ஹால் செக்ஷன் தான். இது ஹால் செக்ஷன் கபோர்டு அதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? இது பயங்கர ஓ சூப்பராக இருக்குங்க ஐக்கியாவில். இது நீங்களே போய் பாருங்க. நான் செக்ஷன் வீடு இருக்குடா, அங்க சூப்பர் வீடு இருக்கு. எவ்வளோ புக்ஸ், லைப்ரரி, லைப்ரரி ஹால், லைப்ரரி ஹால். அப்போ அவ்வளோ பெரிய வீடு இது.
கிச்சனோட இருக்கு.
இதாங்க லைப்ரரி ஹால். இது மட்டும் ஒரு ரியல் டிவி. அப்ப ரியல், அப்ப ரியல் ஃப்ரிட்ஜ் பா, அப்ப ரியல் ஃப்ரிட்ஜ் பா இது. இதாங்க லாக், இது க்ளோஸ் பண்ண கொஞ்சம். அப்ப ரியல் ஃப்ரிட்ஜ் பா இது. உள்ள ஹீட் பண்ணி நம்ம கண்ட்ரோல் பண்ண கேஸ்ல நெருப்பு எதுனா அவங்க அப்படி கண்ட்ரோலே பண்ண.
இந்த டைனிங் சேர்ஸ்.
இதான் டைனிங் சேர்ஸ். இங்க பாத்தீங்களா, டைனிங் டேபிள். அங்க போய் சாப்பிடலாம். இல்ல புகை வந்தானா
இந்த
இது வந்து சிங்கிள் சோஃபாஸ். ரூம் பார்த்துட்டு அதான்ப்பா வீடு. இந்த டேபிள் தான் நினைக்கிறீங்க. இங்க பாருங்க, அது அந்த கலர் பூச்சி.
மேக்கப் போட்டதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்க?
க்ளோஸ் பண்ணி. எனக்கு இதான் பிடிச்சிருக்கு, எனக்கு இதான் பிடிச்சிருக்கு. மேக்கப்
இது நல்லா இருக்குல்ல இந்த இது?
ஆமா, இந்த மேக்கப்
டேபிள் மாதிரியே இருக்கு. ட்ரெஸ்ஸிங் டேபிள் மாதிரி.
இது நார்மல் டேபிள்.
அது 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 ஓபன் பண்ண முடியுமா? பக்கத்துல இருக்கிறது ஓ டிராயர், அது பக்கத்துல இருக்கிறது.
இது ஜஸ்ட் நார்மல் டேபிள் நினைச்சா இங்க பாருங்க, இங்க வைக்க
வாவ்
எவ்வளவு ஸ்பேஸ் ஸ்டோரேஜ்
முடியும். ஆமா, அதுக்கப்புறம் இங்க வைக்க முடியும்.
வாவ்,
இங்க பாருங்க, இவ்வளவு ஃபீச்சர்ஸ் இருக்கு. பாருங்க.
சூப்பர்.
அது காமி, ஒரு ரூம் காமி, அங்க போய் காமி, அங்க போய் அங்க போய் காமி, அந்த ரூம் போய் காமிங்க.
ஐடி ஐடி அவ்வளோ. வாங்க,
அது என்ன, நீங்க போங்க, உங்க பின்னாடியே வருவாங்க அம்மா. நீங்க போய் காமிங்க.
இதான் பாத்ரூம்.
அம்மா ஜஸ்ட் பொறுமையா, எதா இருந்தாலும் பொறுமையா, கேர்ஃபுல் கேர்ஃபுல். இது என்னது பாத்ரூம் செட்டப் அது?
இங்கதான் குளிக்கணும்.
ஓ சூப்பர் டே, பாத்ரூம் செட்டப் அழகா காமி பண்ணி.
இது புக்கு நான் படிக்கிறேன். இங்க ஒரு புக் இருக்குது. இது ஹாரி பாட்டர் புக். இது சும்மா தான் சொன்னேன், இது ஹாரி புக்.
Just bedroom. No no no, அது கிட்ஸ் பெட், பங்க் பெட்.
ஆ செயல் பெட் இப்படிதான். ஒயிட் அண்ட் பிளாக்னா ஜெல். இது பாருங்க, இதான் ஆன்ல இருக்குது. எனக்கு தான் பயங்கரமா. இங்க பாருங்க, நான் கேம் விளையாடுறேன். கேம் ஃபாஸ்ட். வாங்க. இது ரொம்ப லைட்.
ஏய்,
சூப்பர் எடுக்கிறேன்.
கொஞ்சம் நான் வீடியோ எடுக்கணும்.
ம்
கொஞ்சம் இங்க வாங்க. இது வாட்டி ஸ்டெப்ஸ் மாதிரி தாவி ஸ்டெப்ஸ் இங்க பிளாக் பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க.
ம். எங்கடா போச்சு ஸ்டெப்பு?
ஸ்டெப்ஸ் மாதிரி வச்சிருக்காங்க.
எல்லாம் செட்டு தான் இல்ல, எதுவுமே ஒரிஜினல் கிடையாது.
Mysterious place. Mysterious place, huh?
ஏய், ஒரு சீரியஸ் பிளேஸ். இந்த பெயிண்டிங் ஜம்ப் பண்ண ஒரு வீட்டாரு ஃபுல்லா கண்ணாடியா யூஸ் பண்ணிருக்காங்க.
அந்த டேபிள் அந்த டேபிள் நல்லா இருக்கும்.
இதுவும் நல்லா இருக்கு.
Black colour.
என்ன ஸ்பேஸ்? சார்ஜர் சார்ஜர் போட ஸ்பேஸ். அதோட கண்ணாடி. பின்னாடி ஏதாவது பின்னாடி பின்னாடி ஒரு சேர் இருக்கு. பின்னாடி ஒரு சேர் இருக்கு. இதுவும் சரி கண்ணாடி. இந்த ஹோம் செட் பாருங்க, சூப்பரா இருக்கும். இந்த இதான் ரொம்ப சூப்பரான பெட்ரூம். இது கிட்ஸுக்கான பெட் டைப். பார்த்தீங்கன்னா கிட்ஸு கிட்ஸோட பங்க் பெட்டு. கீ கீழே வந்து சோஃபா, மேலே மேலே பெட்டு. ஒர்க் ஆக மாட்டேங்குது.
மிரர் எவ்வளவு பிடிச்சிருக்கா?
இது ஐக்கியா. இது ஹோட்டல். ஹோட்டலே கிடையாது. இது இது
ஏய், கப்பெல்லாம் தொட்டாதீங்க. இது ஒரு ஒண்ணு ஒண்ணு ஒரு ஒரு மூட்ல இருக்குல்ல, கலர்ஸ்ல ஒயிட்,
ம்.
நல்லாவே தெரியல. இவ்வளோ
டார்க்.
அது ஆக்சுவலாக இது வந்து பெரியவங்களுக்கான ஒரு மோடு இது.
அப்பா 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 இங்கதான் ஷூ ரேக் இருக்கு. இங்க பாருங்க, அவ்வளோ இருந்து இங்க ஷூ ரேக் இருக்கு. அதுக்கப்புறம் இங்க பாருங்க, உப்பா ஷூ ரேக் ஷூ உங்களுக்கு ஒன்று தெரியுமா? இந்த ஐக்கியா இருக்குது இதான் பிகஸ்ட் வீடு. டபுளா இருக்கு. நம்ம அங்கதான் ஒண்ணுதான் பார்த்தோம். இதான் இருக்குல்லே எங்களுக்கு இதாண்டா இருக்குல்லே பெரிய வீடு. இதான் இருக்குல்லே வீடு. இந்த பாருங்க, இந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நல்லா இருக்கா? ஓவன்லாம் இருக்கு. எப்ப என்ன ஒயிட்டா இருக்கு. இது ரொம்ப ஒயிட். நீங்களே தூக்கி பார்த்தா உங்களுக்கே புரியும். இது லைட் இது கண்ட்ரோல் ஆகும்டா. ஓ, இதுக்கு இந்த லைட்டுக்கு தான் அது. இது ஃபைல்ஸ் வைக்கிற பவுச். இங்கே கிட்ஸ் ஸ்டடி டேபிள் ஆகும், அங்கே ட்ராயர்ஸ் எல்லாம் வைக்கலாம் இருக்கும். பாருங்க, இதில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பாருங்க காஃபி டேபிள். நான் உட்காந்துருக்கிறது இப்போ கவுச்சு. இங்கே three sea three seater four சீட்டர்ன்ட்டு நிறையா சோஃபாஸ் இருக்கும். இப்போ வருதெல்லாம் பாருங்க.
இது ஸ்மால் சேர். இன்னொரு சேர் அதான் இருக்குது, கியூட்டா இருக்குது பக்கத்துல.
எனக்கு
இங்க பாரு, நீ இதுல உட்காரு.
அங்க ஒரு Wow, chat. Would you rather IKEA or Costco? I, IKEA, IKEA. Would you rather IKEA or Macy's in Chicago? IKEA, IKEA, IKEA. எனக்கு எனர்ஜி
லைட் செட்டிங்லாம் சூப்பராக இருக்கு ஹாலுக்குள்ள.
யாரு?
ம்.
மா, உங்களுக்கு டீ வேணுமா? சொல்லிட்டேன். இவரா? டேய், பாரு பாரு பாரு. ஐயோ. எங்க ஏரியா உள்ள வாங்க. கடையில சாப்பிடுறது அவன் வீட்லயே வந்து வா வாட்டு. யாரா இதெல்லாம் பண்ணி வச்சது? நோட்ல யாரோ பண்ணி வச்சிருக்காங்க. பங்கு வேட். ஏன் பங்கு வேட் அலர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க? பங்கு வேடு எங்க ரூமு?
இதுடா.
இதான் ஷார்ப் பிளேஸ். யா உனக்கு பார்த்து ஷார்ப் இருக்கு, எனக்கு பார்த்தா இந்த மாதிரி தான். எனக்கு ஷார்ப் மாதிரி இருக்கு. இது
.
அதான் சூப்பர் மாதிரியே இல்லைண்ணே. நானா இது ஃபஸ்ட்டு இமேஜ் பாருங்க. ஃப்ளவரே. இந்த கிச்சன் மாடல் பாருங்க, சூப்பராக இருக்கு. இந்த பாத்ரூம்கள் பாருங்க, சில்வர் அந்த எல்லாமே இருக்கு பாருங்க, சூப்பராக இருந்துச்சு. நம்ம இந்தியாவில் யூஸ் பண்ணுற கூடெல்லாம் இருக்கு பாருங்க. இது வீட்டுக்கு போகிற மேட் மேட் செக்ஷன் பாருங்க, சூப்பராக இருந்துச்சு. கிச்சனில் இருக்கிற திங்ஸ்லாம் இருக்கு பாருங்க. இது கிட்ஸ் இது கிட்ஸுக்கான டாய் செக்ஷன் பாருங்க.
No, it's gonna be your next week's allowance. We'll save up.
வீடு மாதிரி ஒண்ணு
கிச்சன் பண்றேன்.
வீடு மாதிரி ஒண்ணு. நம்ம இது
Last
.
இதான் நம்ம ஊர்ல இருக்கிற ஓலா பாட்டி.
ஓல.
இது பாருங்க, இங்க ஒண்ணுக்கா, இங்க ஒண்ணு திறக்கிறேன், இங்க ஒண்ணு திறக்கிறேன், இங்க ஒண்ணு திறக்கிறேன். இவ்வளவு மூணு இருக்கு. நான் இது க்ளோஸ் பண்ணிட்டேன்.
ம்.
இங்க திரும்ப அத்தனை இருக்குது. நான் இந்த ரெண்டுத்தையும் இதை நான் க்ளோஸ் பண்ணிட்டேன். இன்னொன்று க்ளோஸ் பண்ணேன். இதை நான் க்ளோஸ் பண்ணிட்டேன். இதான் ஓலைப்பட்டி. பட்டா வீட்டை மாடல் பண்ணி வந்து அதுக்கு இருக்கிற திங்ஸ் வாங்கி நம்ம பண்ணுறது தான் நித்தியம் பண்ணிருக்கான்.
ஓ.
இப்போ இதில் என்ன பார்த்தீங்கன்னா கிளியரன்ஸ் ஐட்டம். இது விலை கம்மியாகும், நம்மளுக்கு பிடிச்சிருந்தா வாங்கிக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இங்கே பாருங்க, இதுவும் பேக் யார்டில் இருக்கிற ஐட்டம்ஸு, பேக் யார்டில் இருக்கிற சேர்ஸு, பேக் யார்டில் இருக்கிற ஸ்டவ்வு, அதுக்கப்புறம் வெளியே கேம்பிங் பண்ணால் கூட அந்த ஸ்டவ் யூஸ் பண்ணிக்கலாம் பண்ணிருப்பேன். அதுக்கப்புறம் பேக் யார்டில் இருக்கிற டேபிள்ஸ் கூட இங்கே தான் இருக்குது. பிளான்ஸு பார்த்தீங்களா, இது கூட பட்டும். நான் எப்படி உட்கார இப்போ நம்ம பார்க்கறது பேக் யார்டில் இருக்கிற ஐட்டம்லாம் இங்கே இருக்கும். நீங்கள் பார்த்தாலே தெரியும் பேக் யார்ட் டேபிள்ஸ்லாம் அந்த மாதிரி தான் இருக்குன்ட்டு. சூப்பராக இருந்துச்சு. ஒன்று ஒன்று பாருங்க, கலர்ஃபுல்லாக இருக்குது. இது இது வந்து பார்த்தீங்கன்னா பிளான்ஸ், இங்கே பிளான்ஸும் இருக்கும். நம்ம பார்த்தோமே அங்கே வந்து நம்ம சில திங்ஸு அந்த பெரிய கம்ப்யூட்டர்லாம் பார்த்தோமே, அது இங்கே எந்த ரேக்கில் நம்ம எழுதி வச்சுட்டா இங்கே நம்ம பார்த்துக்கலாம். இங்கே ஃபர்னிச்சர், டிவி, சோஃபா, டேபிள் அந்த மாதிரி எல்லாமே இங்கே வந்து பாக்ஸ் போட்டு இருக்கும். நம்ம வந்து எந்த ரோ அந்த அதெல்லாம் மென்ஷன் பண்ணி வச்சு நம்ம எடுத்துக்கலாம். நம்ம ஐக்கியாவுக்கு வந்தாலே நம்மளுக்கு தேவையான ஃபுல் செட்டப் ஏ அங்கே இருக்கும். அதனால நான் நம்ம இதை வந்து நம்ம வீட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஃபுல் டிசைன் நம்ம எப்படி எப்படி வேணுமோ நம்ம பண்ணிக்கலாம். நம்ம ஐக்கியாவில் மட்டும் நம்ம வீடோட ஹோ அந்த hall, kitchen, bathroom, kitchen room அந்த மாதிரி எல்லாமே நம்ம டிசைன் பண்ணிக்கலாம். ஐக்கியாவில் மட்டும் தான் வந்து இந்த பண்ண முடியும், மற்ற எந்த இதுலேயும் பண்ண முடியாது, எந்த ஷாப்லேயும். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.